ஆரல்வாய்மொழி அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பஸ் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகேயுள்ள தோவாளை பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக், வயது இருபத்தேழு. வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த இவர், கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்திருந்தார். இந்நிலையில் நேற்று மாலை கார்த்திக் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்காக மோட்டார் சைக்கிளில் ஆரல்வாய்மொழி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆரல்வாய்மொழி குருசடி விளக்கு அருகே சென்றபோது, நாகர்கோவிலில் இருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த தமிழ்நாடு அரசு பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட கார்த்திக் படுகாயமடைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து விபத்து குறித்து தகவல் அறிந்த ஆரல்வாய்மொழி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். இதனிடையே கார்த்திக்கின் உடலை ஏற்றி செல்ல ஆம்புலன்ஸ் வருவதில் காலதாமதம் ஏற்பட்டதால் அவரது உறவினர்கள் அந்த வழியாக சென்ற பஸ்களை வழிமறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் கார்த்திக்கின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.